ஓம் சக்தி. சக்தியில நேற்று லூர்தாஸ் பற்றி பேசணும் இல்லைங்களா? இன்னும் நிறைய கதை இருக்குதுங்க. அவர் தும்பை பூனை என்னன்னே அவருக்கு தெரியலைங்க. அதுவும் இல்லாமல் அது வெய்ய காலமாக வேற போச்சு, அது எங்கேயும் கிடைக்கவும் இல்லை. அதனால் அவர் என்ன பண்ணார், நேராக மருவத்தூர் போயிட்டார். போய் அம்மா வீட்டு மேலே நின்றுட்டார். அம்மா வெளியே விட்டு கேட்கலாம்னு சொல்லி. அதே மாதிரி அம்மா கோயிலுக்கு போகிறதுக்காக வெளியே வந்த உடனேயுமே, அம்மா எனக்கு அந்த தும்பப்பூ எப்படி இருக்குமே எனக்கு தெரியாதும்மா, அது எங்கேயும் கிடைக்கவும் இல்லைங்கம்மா அப்படின்னு சொல்கிறார். உடனே நம்ம கருணை கடல் என்ன பண்ணுறாங்க, அம்மா அதாப்பார் தும்பை செடி அப்படின்னு அம்மா அவர்கள் தன்னுடைய ஆள்காட்டி விரலை ஒரு இடத்தை சுட்டி நீட்டுகின்றார்கள். அம்மா அவர்கள் நீட்டிய இடத்தில் புது தும்பை செடி தயாராக இருக்கிறது. அந்த செடி இப்படி பிடுங்கிச்செல் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அவ்வளோதானே, இவரை செடி பிடுங்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டார். எப்படி பாருங்க அம்மா செய்கிறாங்கன்னு. அடுத்ததுங்க, இவர் கோயம்புத்தூர்ல ஒரு சமயம் காய்கறி கடை வச்சிருந்தாருங்க. அந்த கடையில் நம் குரு பகவானின் மிகப்பெரிய படத்தை வச்சிருந்தாருங்க. அதுக்கு தினமும் தீபாரணம் பண்ணி திருஷ்டி கழிச்சுட்டு அப்புறம் தான் வியாபாரம் ஆரம்பிப்பார். பக்கத்து கடையில் வந்து ஒரு டூ வீலர் மெக்கானிக் ஷாப். அந்த ஆள் இதை டெய்லி பார்த்துக்கிட்டே இருந்தால் ஒன்றும் சொல்ல. சில நாட்கழித்து அந்த மெக்கானிக்கு நம்ம லூர்துக்கிட்ட வந்து, சார் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே, என்ன கேளுங்க அப்படின்னு. நீங்கள் இப்போ சாமின்னு கும்பிட்டு இருக்கிறீங்களே அந்த மனிதர், அவர் எப்படி வந்து சாமின்னு ஏற்றுக்க முடியே? ஆ அவரும் நம்மளாட்டா வாயால் தின்னு மலமாக போகிறாரு இல்லைங்களா? அதே மாதிரி வாயால் தண்ணி குடிச்சு ஒன்றுக்கா போகிறாரு இல்லைங்களா? அப்படி இருக்கிறப்போ அவரை எப்படி நம்ம வந்து சாமின்னு ஏற்றுக்க முடியே அப்படின்னு கேட்குறானுங்க. இவர் சொல்கிறாரு, ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரத்துலேயுமே அவங்கெல்லாம் மனிதர்களாக பிறந்தப்போ இந்த காரியங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அந்த மெக்கானிக் சொல்கிறாரு, அந்த நியாயமெல்லாம் பேசாது, நான் கேட்டதுக்கு நேரடியாக பதில் சொல் அப்படிங்கிறார். உனக்கு பதில் சொல்ல முடியாது ஐயா, நீ வந்து வாதத்துக்கு மருந்து உண்டு, பிடிவாதத்துக்கு மருந்து உண்டா அப்படின்ட்டு இவர் அந்த ஆளை விளக்கிட்டு கடைக்குள்ள போயிட்டாரு. போய் அம்மா படத்தை முன்னாள் அம்மா இந்த மாதிரி கேட்குறான் பாரு. அது மட்டும் இல்லைங்க, அந்த மெக்கானிக் மறுபடியும் என்ன சொல்றானுங்க, இனிமேல் நீ அவரை கும்பிடக்கூடாது, அந்த மனிதரை கும்பிடக்கூடாது, எனக்கு அது பிடிக்கல, அப்படி நான் தடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றானுங்க. உடனே இவர் கடைக்குள்ள போய் அம்மா படத்தை முன்னால் நின்று, அம்மா பாரு இப்படி பண்றான், நீ தான் பார்த்துக்கோணும் அப்படின்ட்டார். அதுக்கு பின்னாலேங்க தொடர்ந்து மூன்று நாள் அந்த மெக்கானிக் ஷாப் கடை பூட்டியே இருந்ததுங்க.
அப்புறம் இவர் என்ன ஏன் அந்த கடை திறக்கல, அந்த ஆள் என்னன்னா விசாரிக்க, அது தெரியாத உங்களுக்கு, அவனுக்கு ஒன்றுக்கு மாறுறது இல்லைங்க, ரெண்டுக்கு மாறுறது இல்லைங்க, மூணு நாள் ஆச்சு டெலிவரி ஆகி, அப்போ குப்புசாமி ஆஸ் ஆஸ்பத்திரியில் கிடக்குறானுங்க, இப்போ உரகான அவனுக்கு உசுறு இருக்குது ஆடிக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு இவருமே அம்மாவுடைய பாத பூஜை தீர்த்தத்தை ஒரு சிறிய பாட்டில் எடுத்துக்கிட்டு குப்புசாமி நாயுடு ஆஸ்பத்திரிக்கு போகிறாருங்க. அங்கே போய் இந்த மெக்கானிக் பார்த்தா இந்த மெக்கானிக்கினுடைய வயிறு ரெண்டு அடி உயரத்துக்கு மேலே வீங்கி கிடக்குது. இவர் சொல்கிறாரு, அந்த பாத பூஜை தீர்த்தம் எடுத்து அவர்கிட்ட காமிச்சுக்கிட்டு, இங்கே பாரியா, இது வந்து நீ யாரை கேவலமாக பேசுனியோ எங்கள் குருநாதருடைய பாத பூஜை தீர்த்தம், அதாவது பாதத்தை நாங்கெல்லாம் நல்லா போட்டு தேய்ச்சி கழுவி அதை தீர்த்தமாக கொண்டாந்துக்கிறேன் பார், அதான் கருப்பு கலரில் இருக்குது. இப்போதும் வாயில ஊத்துனா நீ பொழைச்சிப்ப, எல்லாம் டெலிவரி ஆகு, நீ விருப்பப்பட்டா வாயத்தர, இல்லை நான் திரும்பி அப்படியே கொண்டுகிட்டு போறேன், என்ன சொல்ற அப்படின்னு கேட்கிறார். அவ்வளோதான், அந்த மெக்கானிக்கு வாயை அண்டாவாட்ட திறந்து ஊத்து ஊத்துன்னு சைகை காமிக்கிறான். தப்பிக்க வேறு வழியே இல்லை என்ற நிலை ஏற்படும் பொழுதுதான் பகுத்தறிவு பேசும் நாத்திகனும் இறைவனை நினைத்தே தீர்வான் இல்லைங்களா? அப்புறம் நம்ம லூர்து அவன் வாயில் அந்த பாத தீர்த்தத்தை ஒரு ஸ்பூனை ஊத்துனார். அவ்வளோதானே அவர் முழுங்கிட்டாரு. அடுத்து அங்கிருந்த அந்த மெக்கானிக் சம்சாரத்துக்கிட்ட நம்ம நண்பர் பேசி கொண்டிருந்தார். அடுத்த பத்து நிமிடங்களுக்குள் இந்த மெக்கானிக் தட்டாவுடன் எந்திரிச்சு பாத்ரூமுக்கு ஓடிங்க, எல்லாமே டெலிவரி பண்ணிட்டாருங்க. மனுஷன் தப்பிச்சு பொழைச்சாருங்க. பொழைச்ச பின்னால் என்ன ஆனாருங்க, நேராக மருவத்தூர் போனாருங்க. அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணாருங்க, மன்னிப்பு கேட்டாருங்க. இப்போ மன்றத்தில் சிறந்த பக்தர் தொண்டர். எப்படி பார்த்தீங்களா அம்மா செய்கிறாங்கன்னு. ஓம் சக்தி.